வணக்கம். விடுதலை ராஜேந்திரன். இரண்டாயிரத்து பதினைந்தாம் ஆண்டு மத்திய தேர்வாணையம் நடத்திய ஐஏஎஸ் ஆன போட்டித் தேர்வில் முதல் இடத்தை பெற்றவர் ஒரு தலித் பெண். அவருடைய பெயர் தினா தபி. சில புள்ளிகள் மார்க்கில் பின்தங்கி இரண்டாவது இடத்திற்கு வந்திருக்கிறவர் ஒரு இஸ்லாமிய இளைஞர். அவரது பெயர் அமீர் உ ஷஃபிரான். இவர்கள் இருவரும் இப்போது ஐஏஎஸ் பணிக்கான பயிற்சிகளில் ஈடுபட்டு இருக்கிறார்கள். இதில் மகிழ்ச்சியான செய்தி என்னவென்று சொன்னால், அகில இந்திய தேர்வில் முதல் இடத்தை பெற்ற ஒரு தலித் பெண்ணும் இரண்டாவது இடத்திற்கு வந்த அந்த இஸ்லாமிய இளைஞரும் விரைவில் திருமணம் செய்து கொள்ளப் போகிறார்கள். தங்களுடைய முகநூலில் தங்களுக்கிடையிலான காதலை அவர்கள் வெளிப்படையாக பகிர்ந்து கொண்டு வருகிறார்கள். இருவர் வீட்டு பெற்றோரும் இதற்கு சம்மதம் தெரிவித்து விட்டார்கள். விரைவில் திருமணத்திற்கான நாள் குறிக்கப்பட இருக்கிறது என்று மகிழ்ச்சியான செய்தியை தினா தபி பகிர்ந்து கொள்கிறார். அதே நேரத்தில் இவர்களுக்கு முகநூலில் கடுமையான எதிர்ப்புகளும் வந்து கொண்டிருக்கின்றன. இடஒதுக்கீட்டை எதிர்த்தும் மாற்று மதத்தில் திருமணம் செய்து கொள்வதை எதிர்த்தும் பிற்போக்குவாதிகள் தங்களை கடுமையாக விமர்சனம் செய்வதாக தினாதபி கூறியிருக்கிறார். இவர்களுக்கு மிக கடுமையாக பதில் சொல்ல வேண்டும் என்று தனக்கு உந்துகிறது என்று கூறினாலும் கூட இவைகளை பொருட்படுத்தாமல் ஒதுக்கி தள்ளி விடுவதாகவும் அந்த பெண் கூறியிருக்கிறார். யாரை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்பது தன்னுடைய தனிப்பட்ட உரிமை, இதில் மதமோ ஜாதியோ குறுக்கிடுவதற்கு ஏதும் இல்லை என்று வெளிப்படையாக அவர் பதிவிட்டிருக்கிறார். அகில இந்திய தேர்வில் தகுதி திறமைக்கு சொந்தக்காரர்கள் என்று மாறுதட்டியவர்களை புறந்தள்ளிவிட்டு முதலிடத்திற்கு வந்த தலித் மாணவியும் இரண்டாம் இடத்திற்கு வந்த இஸ்லாமிய மாணவனும் காதலித்து திருமணம் செய்து கொண்டு வாழ்க்கையை தொடங்கப் போகிறார்கள் என்பது சமூக நீதி கொள்கைக்கு கிடைத்த மாபெரும் வெற்றி. மணமக்களை நாமும் வாழ்த்துவோம். நன்றி, வணக்கம்.